பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வா ஓய்வு. ஜெனரல் சவேந்திர சில்வா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி முதலாம் திகதி முதல் பாதுகாப்பு படைகளின் பிரதானி மற்றும் இலங்கை இராணுவ செயற்பாட்டு சேவையிலிருந்து ஓய்வு பெற உள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சவேந்திர சில்வாவின் சேவை காலத்தை எதிர்வரும் முப்பத்தி ஓராம் திகதி வரை நீடித்திருந்தார். புதிய அரசாங்கத்தின் கீழ் அவருக்கு பதவி நீடிப்பு கிடைக்காது என அரசாங்க வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் சவேந்திர சில்வாவின் பதவிக்காலம் முடிவடைந்த பின்னர் பாதுகாப்பு படைகளின் பிரதானி பதவியை நீக்குவதா அல்லது தக்க வைப்பதா என்பது குறித்து அரசாங்கம் இன்னும் தீர்மானங்களை மேற்கொள்ளவில்லை. முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவின் சகோதரருக்கு விளக்கமறியல். முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவின் சகோதரரான திசர ஹிரோசனா நாயக்கார விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். நேற்று கைது செய்யப்பட்ட அவரை இன்று கம்பகா நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி திசர ஹிரோசன நாணயக்காரவை எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி ஆறாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. யாழில் அதிகரிக்கும் டெங்கு நோயாளர்கள். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் தற்போது டெங்கு நோயின் தாக்கம் அதிகரித்து வருவதாக மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆ கேதீஸ்வரன் நேற்று முன்தினம் தெரிவித்துள்ளார். அத்துடன் எதிர்வரும் வாரத்தில் யாழ் மாவட்டத்தில் இரண்டு தினங்கள் டெங்கு ஒழிப்பு தினங்களாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் ஆ கேதீஸ்வரன் மேலும் குறிப்பிட்டார். இந்த நிலையில் யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் வலிவடக்கு பிரதேச சபை செயலாளர் சுதர்ஷன் மற்றும் பொது சுகாதார பரிசோதகர் உமாசுதன் தலைமையில் அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் டெங்கு ஒழிப்பு பணியில் ஈடுபட்டு உள்ளனர். தொற்றா நோய்களால் பலியாகும் போலீசார். இலங்கையில் போலீசார் மத்தியில் தொற்றா நோய்கள் அதிகரித்து வருவதால் அவர்கள் ஒவ்வொரு சனிக்கிழமை காலையிலும் கட்டாயமாக உடற்பயிற்சிகளில் ஈடுபட வேண்டும் என்று பிரதி போலீஸ் அதிபர் பிரியந்த வீரசூரிய உத்தரவிட்டுள்ளார். போலீசாருக்கு மாலையில் கைப்பந்து போன்ற குழு விளையாட்டுகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் அறிவுறுத்தியுள்ளார். போலீசார் மத்தியில் ஒப்பீட்டளவில் அதிக எண்ணிக்கையிலான இறப்புகள் ஏற்பட்டுள்ளதை அடுத்து இது தொடர்பான சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் பல விமானங்கள் இரத்து. சீரற்ற காலநிலை காரணமாக பிரித்தானியாவின் இருபதுக்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதுடன் பல விமானங்கள் தாமதமாக்கப்பட்டுள்ளன. ஹீத்ரோ மற்றும் கேட்விக் ஆகிய இடங்களில் தொடர்ந்து இரு நாட்களாக கடும் பனிமூட்டம் நிலவுகிறது. இந்த நிலையிலேயே பல விமான நிலையங்களில் உள்ள விமானங்கள் பாதுகாப்பு கருதி ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதுவரை இருபதுக்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் காரணமாக விமான நிலையத்திற்கு வரும் முன் பயணிகள் தங்கள் விமானங்களின் நிலையை சரிபார்க்குமாறு அந்த நாட்டு விமான போக்குவரத்து துறை அறிவுறுத்தியுள்ளது.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சிக்கிய வெளிநாட்டு பெண். பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் போதைப் பொருளை தம்வசம் வைத்திருந்த குற்றச்சாட்டில் வெளிநாட்டு பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கைது நடவடிக்கை இன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது நாற்பத்தி ஒரு வயதான தென்னாப்பிரிக்கா பெண் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த பெண் தமது பயணப்பையில் நான்கு தசம் பூஜ்ஜியம் ஆறு எட்டு கிலோகிராம் ஹொகைன் போதைப் பொருளை மறைத்து வைத்திருந்ததாக கூறப்படுகிறது. நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளரின் தந்தை மீது வாள்வெட்டு தாக்குதல். நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர் ஒருவரின் வீட்டிற்குள் சென்று தந்தை மீது தாக்குதல் நடத்திய சந்தேக நபர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினொன்று பன்னிரண்டு அன்று இரவு கொழும்பு துறைமுகத்தில் இடம்பெற்றுள்ளது. யாழ் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சருக்கு கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த இரகசிய தகவலின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.